போயிடலாம்.
நீங்க அங்க இருக்குல்ல
வேலைக்கு போயிடலாம் வேலைக்கு போயிடலாம்.
வேலைக்கு போயிடலாம்ல இது முதல்ல எப்படி இருந்தாங்கன்னே தெரியலையே இல்ல முத நம்ம நான் இது சொல்றப்ப எல்லாம் எப்படி இருந்தீங்கன்னு தெரியலையே இல்ல இங்க தான் இருந்தேன்
நான் அப்படிதான் இருப்பேன் இந்த வருஷம் அப்படிதான்
நான்
இந்த வருஷம் அப்படி இருந்துச்சா? சரியா? ஓகே, சரி. ஓகே, எனக்கு இப்போ வந்து ஆஹ், என்ன ஏ-
ஆமா ஜி கொண்டாடம் நீ அங்க போ. நான் பக்கத்துல இருக்கேன். நீங்க தான் எனக்கு சொந்த காட்டுறீங்க ஓகே வாங்க
வேற பைபிள் அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கு. சரி, எனக்கு இப்போ வந்து ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு வேணும். ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு.
அண்ணா வாங்க நீ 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 வாங்க ஏய், உள்ள உட்காரு, உள்ள உட்காரு, உள்ள உட்காரு.
ஆ.
ஏய், நின்னு போடா. ஓகே
சரி, வாங்க எவ்வளோ ஐம்பது காசு ஐம்பது காசு இருபத்தஞ்சு காசு. ஓகே, ஒரு வெள்ளி இருபது காசு, ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு, ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு. ஓ, நீங்க தனியா வாங்க எப்படி தனியா? ஓகே, நீங்க ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு, நீங்க ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு. சரி, வெரி குட். ஓகே, இப்ப அப்படியே சொல்லுங்க. எனக்கு இப்போ வந்து எனக்கு இப்போ வந்து ஆ, ரெண்டு வெள்ளி எழுபத்தஞ்சு காசு வேணும்.
இங்க வாங்க இங்க வாங்க ரெண்டு வெள்ளி எழுபத்தஞ்சு காசா?
ரெண்டு வெள்ளி எழுபத்தஞ்சு காசு
ஓகே அக்கா நீங்க பாதி
ஆமா ரெண்டு வெள்ளி எழுபத்தஞ்சு காசு
ஏய் ஆ, உள்ள உட்காரு, உள்ள உட்காரு, உள்ள உட்காரு.
ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசு ஐம்பது காசு
ஐம்பது காசு
ஆமா
அண்ணா உட்காருங்க அண்ணா உட்காருங்க இல்ல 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 இல்ல.
இருபத்தஞ்சு
அண்ணா குனிங்க அண்ணா குனிங்க டேய் எந்திரிங்க எந்திரிங்க நீ உட்காரு அக்கா பாதி ஓகே நீ பாதி ஓகே நைஸ்
சரி எனக்கு வந்து இங்க எவ்வளவு கட்டுறீங்க
ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு இருபத்தஞ்சு காசு.
ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி ஐம்பது காசு இருபத்தஞ்சு காசு.
ரெண்டு வெள்ளி இருபத்தஞ்சு காசு
ஓகே நீங்க ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி
ஒரு வெள்ளி ஐம்பது காசு இருபத்தஞ்சு காசு இருபத்தஞ்சு காசு
சரி ஓகே வெரி குட் சரி வந்துருங்க இப்போ என்ன அடுத்த வெள்ளி என்ன சொல்றேன்னா எனக்கு வந்து மூணு வெள்ளி இருபத்தஞ்சு காசு வேணும்.
இங்க வாங்க
மூணு வெள்ளி இருபத்தஞ்சு காசு.
ஒரு ஆள் கீழே உட்காருங்க ஓகே மூணு வெள்ளி ஓகே ஐம்பது ஐம்பது வாங்க
இருபத்தஞ்சு
சத்து
ஒரு ஆள் சரி ரெண்டு பேரும் ஐம்பது வாங்க ஐம்பது வாங்க.
ஒரே கரெக்டா இருக்கும்
ஓகே ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி பாதி வா
ஆ.
ஓகே இருபத்தஞ்சு காசு ஓகே.
என்ன எப்படி கட்டுறீங்க ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி மூணு வெள்ளி இருபத்தஞ்சு காசு நீங்க சரி ஓகே வெரி குட்.
ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி மூணு வெள்ளி இருக்கு. ஆ mantap.
சரி சரி இதே போலதான் நம்ம வந்து அஹ், ஒவ்வொரு வாட்டி வந்து வேல்யூ செய்யும் போது இந்த டீம் அப் பண்ணி நம்ம வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு நம்ம வந்து ஒரு சொல்ற விஷயத்த முடிச்சு கொடுக்கணும். சரிங்களா? இப்ப நான் சொல்ற வேல்யூ நீங்க எப்படி வந்து கணக்கா கம்ப்ளீட் பண்ணீங்களோ கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த மாதிரி அஹ், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கேட்டுட்டு அந்த விஷயத்தை வந்து அஹ், ஒத்துமையா சே- சேர்ந்து முடியும். சரிங்களா? ஐயோ.
மேக்ஸ்.